அவர்கள் என்ன செய்கிறாங்க, இவர்களுடைய திருமணத்துக்கு ஒத்து போகிறாங்க. நான் இதை கேள்விப்பட்ட உடனே அந்த குடும்பத்துக்கு போய், நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீங்க, உங்கள் போதகர் உங்களுக்கு சொல்லலையா அப்படின்னு கேட்டபோது அவங்க சொன்னாங்க, போதகர் எங்களுக்கு சரி நீங்கள் செய்யலாம்னு சொல்லிட்டாரு, நீங்கள் அங்கே போய் செய்யுங்க, கல்யாணமும் அங்கே செய்யுங்க, ஓலையை அங்கே வாசிங்க, என் சபைக்கு வாங்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வேத வசனம் அப்படி சொல்லலையே அப்படின்னு நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி சில காரியங்களை உபதேசம் பண்ணினேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களா, நீங்கள் இப்படியெல்லாம் பேசினா யார் வருவா, இப்படியெல்லாம் பேசினா யார் உங்கள்கிட்ட வருவாங்க, நீங்கள் என்ன மிரட்டுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வேத சத்தியம் சொல்லுது அப்படி சொல்லவே இல்லை. இன்றைக்கி உள்ள உபதேசத்தை நம்ம கேட்டோம், உண்மையாகவே கேட்டோம். அந்த உபதேசம் வந்து ஒருவேளை நம்மளை கண்களை மறைச்சிருக்கலாம், ஆனால் இருதயத்தின் நினைவுகளை அது மீண்டும் நமக்கு என்ன செய்து உருவாக்கி நமக்கு பேசப்படுகிறது. அதனால் நீங்கள் வேதத்தில் நிறைய இடங்களில் ரெண்டு மூணு இடங்களில் இருக்குது, அந்த சந்ததியை விட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, பிரிந்து போங்கள். நம்ம ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு அந்த சந்ததியில் நமக்கு ஐக்கியம் இல்லை. அப்போ ஆட்சியை பற்றி நான் கேவலமாகலாம் பேசலை, அவங்களுடைய அறியாமையில் செய்கிறாங்க. அவங்க விட்டு வந்த சபையில் திரும்பி நாய் தான் என்ன செய்யுது, தான் நக்குனதை தான் கக்குனதை மறுபடி போய் நக்க போகுது. அப்போ இவனும் அதே மாதிரி போகிறானே, இதுக்கு காரணம் என்ன? அதை வேகத்தில் தான் ஐயா பேசிக்கிட்டு இருக்கார். இப்படியெல்லாம் செய்கிற வேகம்தான் ஐயா பேசுகிறது, வேறு ஒன்றும் இல்லை. தேவனுடைய கிருபையினால் நம்முடைய மனக்கண் ஞானக்கண் அறிவுக்கண் திறக்கணும்னா வேதத்தை அலசி படிக்கணும். நிக்கோதேமு ஒரு பெரிய மனுஷன்தான், அவனை பற்றி வேதத்தில் கிளி கிளின்னு கிழிக்கிறார் ஆண்டவர். நீர் ஒரு பெரிய போதகர் இஸ்ரேலில், இது உனக்கு தெரியாதான்னு கேட்குறார். ஒரு மனுஷன் ஆவியோடும் ஜலத்தில் பிறவாவிடல் அவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்கிறார். ஆனால் இவர் சொல்கிறாரு, நான் மறுபடியும் தாய் வயிற்றில் பிறந்து போய் புகுந்து பிறந்து நான் வரலாமா அப்படின்னு கேட்குறார். இதுதான் மனுஷனுக்கும் தேவனுக்குள்ள வித்தியாசம். அருமையான பிள்ளைகளை நாம் ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அருமை இரட்சகரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். கேட்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தெய்வம் நீங்கள் மட்டுமே. ஆகவே எங்களை ரட்சித்தவரும் எங்களை ஆசீர்வதி ஆசீர்வதித்து வருகிறவரும் சத்தியத்துக்காக நிற்க பண்ணுவருமாகிய கர்த்தாவே, இந்த உபதேசத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. சத்தியம் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. என் தேவனாகிய கர்த்தர் இந்த கடைசி நாட்களிலே ஆம் ஆண்டவரே, கால் போன போக்குக்கும் மனம் போன போக்குக்கும் போய் உம்முடைய ஜனங்கள் அழியக்கூடாது என்பதற்காக நீர் ஆண்டவரே பல காரியங்களை சுவிசேஷத்திலும் அப்போஸ்தலர்கள் தன்னுடைய நிருபங்களிலும் எழுதியிருக்கிறதை தேவரீர் நாங்கள் காண்கிறோம். அதனுடைய அடிப்படையாக இந்த நாளிலே பேசக்கூடிய வார்த்தைகளையும் நாங்கள் கேட்கிறோம். இதற்கு மிஞ்சி ஆண்டவரே ஜனங்கள் தன்னுடைய மனதுக்கு இஷ்டப்படி நடக்கிறதை பார்த்து நாங்கள் வேதனைப்படுகிறோம். எங்களுக்கு இந்த வேதனை என்றால் நீர் பொறுமையாய் இருக்கிறீர், நீடிய சாந்தமாய் இருக்கிறீர், ஆனாலும் கூட வேதனையோடு இருப்பீர் என்று நான் அறிகிறேன். என் தகப்பனே, பெரிய காரியங்களை இந்த தேசத்திலே செய்யும்படி அநேகருடைய மனக்கண்களை திறக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளில் கேட்ட வார்த்தையின்படி கர்த்தர் இந்த பூமியில் உள்ள எல்லா காரியங்களையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்வீராக. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் வெறுமனேனு போகாதபடி தேவ ஆசீர்வாதத்தோடு போக உதவி செய்வீராக. கண்மணி போல காக்கிறவரும் கருணை உள்ளவரும் கண்மணி போல காத்து ஆசீர்வதிக்கிறவருமாய் இருக்கிற எங்கள் கடாட்சம் நிறைந்த தெய்வமே, நீங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் நாலாம் அதிகாரத்தில் ஆண்டவரே பத்தொன்பதாவது வசனத்தில் சொல்கிறீங்க, குறைவுகளை எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தின் மகிமையினாலே உங்கள் குறைகளை எல்லாம் நிறைவாக்கப்படும் என்று சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் கூட கர்த்தாவே, நீர் எல்லா நன்மையான ஈவுகளையும் ஆமாண்டவரே செய்யவும் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாய் காணப்படவும் நீர் போதுமானவராய் இருக்கும்போது கர்த்தாவே, எங்கள் மனம் போன போக்குக்கும் எங்கள் கால் போன போக்குக்கும் எங்கள் கண் பார்க்கிற பார்வைக்கும் நாங்கள் செய்ததெல்லாம் என்னை தேவன் நீர் பார்த்து கொண்டே இருக்கிறபடியினாலே ஒரு விசை உம்முடைய ஜனங்களை மன்னித்து எழுப்புதலையும் தேவ சத்தியத்தையும் அறிவதற்கான ஒரு எழுப்புதல் தரும்படி உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்.
ஆமென்.
தேவரே தாமே கிருபை செய்வீராக. இனியும் காலம் செல்லாது என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம்.
ஆமென். ஆமென்.
தேவரீர் யாரும் குருடனாய் வரக்கூடாது, யாரும் ஆண்டவரே தடவி திரிகிறவர்களாய் இருக்கக்கூடாது.
ஆமென்.
என் தேவன் இதுவரைக்கும் செத்து போன பாடிகளை மறுபடியும் எழுப்புறவராய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த சத்தியத்தின் வாயிலாக அநேக ஜனங்களுக்கு டார்ச் அடிக்க உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
நன்றி ஐயா.
ஸ்தோத்திரம். ஓ.
ஐயா பெர்க்மான்ஸ் ஐயாவோட கூட இருந்து ஊழியம் செஞ்சவர். அவரோட ஜபத்தோட்டத்தில் நெருங்கின உறவினர். ஓடப்பட்டியில் ஒரு தேவ சபையை கட்டி ரொம்ப அற்புதமாக அந்த கிராமங்கள் தோறும் கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சு வர்றாரு. பெரிய ஆக்சிடெண்ட் ஆகி அதில் அவர் பிழைச்சது பெரிய விஷயம். கர்த்தர் ஜீவனை கொடுத்து வச்சிருக்காருன்னா அந்த வைராக்கியம் அவருக்குள்ளே இருக்குது பாருங்க. அந்த வைராக்கியம் அவருக்குள்ளே, இப்போ ஓட்ட வண்டியாக இருந்தாலும் கூட அந்த மோட்ரு ப்ரெஸ்ஸாக இருந்தால் டக்கு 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 டக்குன்னு ஓடுதில்லை, அந்த மாதிரி அவருக்குள்ளே அந்த பேச்சிலிருந்து ஜபத்திலிருந்து அந்த ஒரு அனல் இருக்கிறத நான் உணர்ந்தேன். நீங்களும் உணர்ந்திருப்பீங்க. ஐயாவுக்கு நீண்ட ஆயுசை கொடுத்து கை கால் பலனை கொடுத்து கர்த்தருடைய ஊழியத்தை இன்னும் உற்சாகமாக செஞ்சு அவர் தேவைகளை சந்திக்கணும். கல்லறை விஷயமாக அவர் வந்து பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்கார். அவர் கொடுத்த கல்லறையை பிடுங்கிறதுக்கு அங்கே சில மதவாதிகள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சட்டப்படி அவர் அதில் போராடிக்கிட்டு இருக்கார். ஐயா காரியங்கள் நிறைவேற ஜெபம் பண்ணுங்க. ரொம்ப அதில் ரொம்ப வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. அதுக்காக நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் அவருக்கு நீண்ட ஆயுசை கொடுத்து பலனை கொடுத்து கிருபை செய்வாராக. அப்போ ஓடப்பட்டி எங்கே இருக்குது? கற்பாவூரணிக்கு அங்கிட்டு அங்கேருந்து இந்த செய்திக்காகவே வர்றார். செய்திக்காகவே இந்த செய்திக்காகவே வர்றார். நாளைக்கு ஒரு இடத்துல நான் பேச போகிறேன், அங்கேயும் வர்றேன்னு சொல்கிறாரு. அப்போ இந்த வார்த்தைகளை ரொம்ப நேசிக்கிறார், விரும்புகிறார். நம்ம ஒரு எளிய ஊழியக்காரன் தான், ஆனால் அந்த வார்த்தை விசுவாசிக்கும் போது அனல் உண்டாகும் போது அதில் அவர் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் தூரம் பார்க்காம கர்த்தருடைய வார்த்தைக்காக வர்ற ஒரு தேவதாசர். கர்த்தர் அவரை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு ஆலோசனை என்னென்னா, மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் முப்பத்தொம்போது நாற்பதில் சொன்னாலும் அவங்க திரும்ப திரும்ப யூதர்களை மத்தியில் தான் ஊழியம் செஞ்சாங்க. லேலுயா. அது மாதிரி நீங்கள் சபை விட்டு போயிடாதீங்க, எங்கேயும் விட்டுட்டு ஓடிடாதீங்க. உங்கள் சபையில் உங்களை போல ஆத்துமாக்களை உருவாக்குங்க. உருவாக்கி எங்கே கொண்டு போகிறீங்க? எங்கேயும் கொண்டு போக வேணாம், பரலோகத்தில் கொண்டு போய் சேருங்க, அவங்கள சேருங்க. லேலுயா. அதனால் நமக்கு தலைமை இடம் பரலோகம் தான். சத்தியமூர்த்தி சமையல் கிடையாது, புரிஞ்சுக்குங்க. நான் தலைவர் கிடையாது, நமக்கு தலைவர் இயேசு, தலைமை இடம் பரலோகம். ஆதி அப்போஸ்தலர் வழிகாட்டிகள், புதிய ஏற்பாடு நமக்கு சட்டம். இந்த நான்கு காரியங்களை மனதில் வைத்து எந்த சபையில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அறிய செய்யுங்க. பரலோகத்தில் அவங்க பேர் எழுத உதவி செய்யுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.